எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
வணக்கம். லூர்தஸ் டிவிக்காக காரைக்கால் தூய தேற்றரவு அன்னை திரு அவையினுடைய முதன்மை பொறுப்பாளன் பால் ராஜ்குமார் தவக்கால சிந்தனைக்காக. விண்ணரசில் யார் பெரியவன்? காந்தியடிகள் சுதேசி இயக்கம் தொடங்கி உள்நாட்டுப் பொருட்களையே மக்கள் வாங்க வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டிருந்த நேரம் அது. அப்பொழுது சபர்மதி ஆசிரமத்தில் இருந்த காந்தியடிகளின் துணைவியார் கஸ்தூரிபாய்க்கு காலில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிந்தோடியது. உடனே அவர் ஆசிரமத்தில் இருந்த பணிப்பெண்ணிடம் காலில் கட்டு போடுவதற்கு ஒரு துணியை கொண்டு வா என்றார். அந்த பணிப்பெண் ஓடிச் சென்று மில் துணியை கொண்டு வந்து கொடுத்தார். அதை வாங்க மறுத்த கஸ்தூரிபாய், வெளிநாட்டவரின் தயாரிப்பான இந்த மில் துணி வேண்டாம், நம்முடைய நாட்டவரின் தயாரிப்பாளன கதர் துணியை கொண்டு வா என்றார். அம்மா, கதர் துணியை காயம்பட்ட இடத்தில் வைத்து கட்டினால் உறுத்தும், மில் துணியால் தான் காயம்பட்ட இடத்தில் வைத்து கட்டுவதற்கு ஏற்றது என்றார் அந்த பணிப்பெண். பதிலுக்கு கஸ்தூரிபாய் அந்த பணிப்பெண்ணிடம், காயத்தில் கதர் துணியை வைத்து கட்டினால் உறுத்தத்தான் செய்யும், அதற்காக காந்தியடிகளின் கொள்கையின் கோட்பாடையும் மீறி செயல்பட முடியுமா என்றார். பணிப்பெண்ணோ வேறு எதுவும் பேசாமல் அவர் கேட்ட கதர் துணியை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தார். கதர் துணியை காயத்தில் வைத்து கட்டுவது உறுத்துவதாக இருந்தாலும் காந்தியடியின் கொள்கைகளை மீறக்கூடாது என்று செயல்பட்ட கஸ்தூரிபாய் தமது கவனத்திற்கு உரியவராக இருக்கிறார். இறை வார்த்தையில் ஆண்டவரின் திருச்சட்டமும் கூட கடைபிடித்து வாழ்வதற்கு சற்று கடினமாக இருந்தாலும் அவற்றின்படி நடக்கின்ற பொழுது நாம் விண்ணரசில் மிகப்பெரியவர் ஆவோம் என்கிறது இன்றைய இறைவார்த்தை. நாம் அதை குறித்து இப்பொழுது சிந்தித்து பார்ப்போம். இயேசு திருச்சட்டத்தையும் இறைவாக்குகளையும் அழிக்க வந்தவரா? இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகில் இறைப்பணியை செய்த பொழுது பரிசேயர்களும் அவர்களை சார்ந்தவர்களும் அவர் மீது வைத்த குற்றச்சாட்டு இயேசு ஓய்வு நாள் சட்டத்தையும் மூதாதையர் மரபையும் மீறுகிறார் என்பதுதான். உண்மையில் இயேசு ஓய்வு நாள் சட்டத்திற்கும் அல்லது திருச்சட்டத்திற்கும் இறைவாக்குகளுக்கும் புதிய பொருள் தந்தாரே ஒழிய அவற்றை மீறவில்லை. அப்படியானால் பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் திருச்சட்ட அறிஞர்களும் இயேசு சட்டத்தை மூதாதையர் மரபை மீறிவிட்டார் என்று குற்றம் சாட்டுகின்றார்களே, அவையெல்லாம் எவை என்று நமக்கு முன் ஒரு கேள்வி எழலாம். இயேசு மீறியதெல்லாம் அறிவுக்கு ஒவ்வாத பரிசேயர் சட்டங்கள் அன்றி ஆண்டவரின் திருச்சட்டங்கள் அல்ல. அதனால்தான் இயேசு இன்றைய நற்செய்தி வாசகத்தில் திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம், அவற்றை அழிப்பதற்கு அல்ல நிறைவேற்றுவதற்கே வந்தேன் என்று கூறுகிறார். இதன் மூலம் இயேசு திருச்சட்டம் மற்றும் இறைவார்த்தை நூல்களின் மையமான அன்பை போதித்ததோடு மட்டுமல்லாமல் அதை தன்னுடைய வாழ்வில் வாழ்ந்து காட்டினார் என்பது உறுதியாகிறது. கட்டளைகளை கடைபிடித்து கற்பிக்கின்றவர் விண்ணரசில் மிகப்பெரியவர். திருச்சட்டத்தையும் இறை வாக்குகளையும் நிறைவேற்றுகின்றேன் என்றும் கடைபிடிக்கிறேன் என்றும் சொன்ன இயேசு தன்னை பின்பற்றி வருகின்ற சீடர்களும் அவ்வாறு கட்டளைகளை கடைபிடித்து வாழ வேண்டும் என்ற செய்தியை இன்றைய நற்செய்தியின் இரண்டாவது பகுதியில் கூறுகின்றார். ஆம், ஒருவர் இயேசுவின் சீடராக இருக்கிறார் எனில் அவர் இயேசுவின் போதனைகளை கேட்பதாலோ அல்லது இயேசுவின் போதனை மற்றவர்களுக்கு போதிப்பதாலோ மட்டும் இயேசுவின் சீடராக இருந்துவிட முடியும். அவர் இயேசுவின் போதனையை கடைபிடிக்க வேண்டும். ஒருவேளை அவர் இயேசுவின் போதனையை மக்களுக்கு கற்பிக்கிறார் எனில் அதை கடைபிடித்து கற்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் இயேசுவின் சீடராக இருக்க முடியும். விண்ணரசில் பெரியவராகவும் இருக்க முடியும். இல்லை என்றால் அவர் இயேசுவின் சீடராகவும் இருக்க முடியாது. விண்ணரசில் பெரியவராக அல்ல, சிறியவராகத்தான் இருக்க முடியும். இதில் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எபிரேய திருமுகத்திற்கு ஆசிரியர் சொல்வது போல கடவுளின் வார்த்தை உயிருள்ளது. ஆகையால் நாம் கடவுளின் வார்த்தைகளையும் அவருடைய அன்பு கட்டளையும் கடைபிடித்து விண்ணரசில் பெரியவர்கள் ஆவோம். சிந்தனை: இறை வார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், அதன்படி நடக்கிறவர்களாகவும் இருங்கள் என்பார் புனித யாக்கோபு. ஆகையால் நாம் வாழ்வளிக்கும் ஆண்டவரின் கட்டளைகளை, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்கள் ஆவோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். ஆமேன். Thank you and God bless you.